ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் சூப்பரான ஒரு டிஷ்ஷு தாங்க. அதாவது இது பலாப்பழ சீசன். ஸோ பலாப்பழம் நம்ம சாப்பிட்டுட்டு தூக்கி போடுற அந்த பலாப்பழ விதையை வச்சு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்றதான் சிம்பிளாக ஒரு காரக்குழம்பு. அதுக்கு வந்து எண்ணெய் கடாயில் ஊற்றிட்டு சீரகம் மிளகு போட்டு நல்லா தாளிச்சிக்கலாம். அது கூட வெங்காயம் ரெண்டு வெங்காயம் நான் ஆட் பண்ணியிருக்கேன். அதாவது ஒரு வெங்காயம் வந்து பெரிய வெங்காயமும் சின்ன வெங்காயம் கொஞ்சம் ஒரு ஆறு ஏழு கிட்ட ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா வதக்கிட்டு அது கூடவே ஒரு தக்காளி உப்பு போட்டு நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதக்கிட்டு அதை வந்து வதங்கினதுக்கப்புறம் ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். அது வந்து நல்லா ஆற விட்டுட்டு நம்ம மிக்சி ஜாரில் அரைக்கணும். அரைச்சி பேஸ்ட்டாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ வந்து அதே கடாயில் எண்ணெய் ஊற்றி கடுகு கடுகு போட்டு கடுகு பொரிஞ்சதும் அது கூட வெந்தயம் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா நம்ம செய்ய போகிறது காரக்குழம்பு. கூடவே வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா பொடியாக சாப் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கலாம். வதங்கினதுக்கப்புறம் அது கூட கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறம் நம்ம எப்போவுமே வந்து ஏதாவது ஒரு பொருள் இல்லைன்னா இருக்கிற பொருளை வச்சு ஏதாவது ஒரு குழம்பு அப்படி தான் செய்வோம். அந்த மாதிரி தான் இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது கூட வந்து நல்லா வதங்குறதுக்கு உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு நல்லா வதக்கிட்டு அது கூடவே ஒரு ஆறு ஏழு பல் பூண்டு ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா வதக்கலாம். அதெல்லாம் சேர்ந்து நல்லா வதங்கட்டும். இது வந்து நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணி வெந்தயம்லாம் போடாமல் கறி மாதிரி கூட பண்ணலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் வந்து இன்றைக்கி காரக்குழம்பு தான் செய்கிறேன். இப்போ நல்லா வதங்கிடுச்சு. இதில் வந்து அந்த பலாக்கொட்டையை ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கலாம். வதக்கிட்டு அது கூடவே வந்து நான் முருங்கைக்காவும் ஆட் பண்ணுறேன். முருங்கைக்காய் ஆட் பண்ணி எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு இப்போது இதில் வந்து நம்மளுக்கு காரத்துக்கு தேவையான நான் குழம்பு மிளகாத்தூள் ஆட் பண்ணுறேன். தனித்தனியாக ஆட் பண்ணாலும் ஓகே. நான் வந்து குழம்பு மிளகாத்தூள் எனக்கு எவ்வளோ தேவையோ அதற்கேற்றாப்புல ஆட் பண்ணியிருக்கேன். ஆட் பண்ணி நல்லா அதை வந்து பரட்டி விட்டுக்கலாம். அதை நல்லா ஒரு வாட்டி நல்லா பரட்டிட்டு நம்ம தேவையான புளி தண்ணி ஊற்றணும். புளி தண்ணி கரைச்சி வச்சாச்சு. இப்போ அந்த புளி தண்ணியை அதில் ஊற்றிடலாம். ஊற்றிட்டு அதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது வந்து குழம்புக்கு எவ்வளோ தண்ணி தேவையோ அந்த அளவுக்கு நம்ம தண்ணி ஆட் பண்ணி நல்லா கொதிக்க விட்டு அந்த பலாப்பழமோட விதை வந்து நல்லா வேகணும். நல்லா வெந்துடுச்சுன்னா அதை சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதுவும் காரக்குழம்புன்னும் போது முருங்கைக்காய்லாம் போட்டு செய்யும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். முருங்கைக்காய் இல்லாமல் கூட நம்ம செய்யலாம். வெறும் இந்த பலா விதையை வச்சு செய்யலாம். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நம்மளுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கேற்றாப்புல நல்லா திக்காகவும் வைக்கலாம். இல்லை கொஞ்சம் தண்ணியாக வேணும்னாலும் அதுக்கேற்றாப்புல நம்ம நம்மளுக்கு எப்படி வேணுமோ அந்த மாதிரி செய்யலாம்.
இது வந்து இஞ்சி போட்டு பேஸ்ட்டு நம்ம போட்டு செய்யும்போது வந்து கறி தொக்கு மாதிரி ரொம்ப நல்லா அப்படியே ஒரு கிரேவியாக வச்சோன்னா செம்மையாக இருக்கும் டேஸ்ட்டு. அவ்வளோதான். இதை நல்லா கொதித்து ஒரு பத்து நிமிஷம் அப்படியே மூடி போட்டு நல்லா கொதிக்க விட்டு அது கொஞ்சம் நல்லா திக்கானதுக்கப்புறம் நம்ம இறக்கணுன்னா சூப்பரான பலா கொட்டையை வச்சு ஒரு குழம்பு ரெடி. பலாப்பழம் பிடிக்காதவங்க யாரும் இருக்க மாட்டாங்க. அதே போல் இந்த பலா விதையை வச்சு நீங்கள் ஒரு குழம்பு செஞ்சிங்கன்னா அந்த டேஸ்ட்டை யாராலையும் பீட் பண்ண முடியாது. கண்டிப்பாக எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். Thank you.